ஹாய், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர், யூடியூப்னு இன்னைக்கு தேதிக்கு எல்லா சோஷியல் நெட்வொர்க்கிங்லும் பேசப்படுற ஒரே டாபிக் இந்தியாவின் மகள் டாக்குமெண்ட்ரி பத்தி தான். அதுலயும் nirbaya கேஸ் ரேபிஸ்டான முகேஷ் சிங் பேசின இன்டர்வியூ பார்த்துட்டு ஊரே கொந்தளிச்சு நிக்குது. நியாயம்தான், ஒரு குற்றவாளி தண்டனை வாங்கின பிறகும் அதே மனநிலையோட பேசினா நம்மளாம் கொந்தளிக்க மாட்டோமா என்ன? அப்படி என்னதான் முகேஷ் சிங் பேசியிருக்கிறாரு? பொண்ணுங்கெல்லாம் அடக்க ஒடுக்கமா இருந்துதான் ஆகணுமா? ஒன்பது மணிக்கு மேல எந்த பொண்ணும் வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது. அப்படியே வீட்டை விட்டு வெளியில வந்தா நான் ரேப் பண்ணி தான் ஆவேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் முகேஷ் உதிர்த்த முத்து. இவர் இப்படி பேசியிருக்காருன்னா இவரோட வக்கீல் ஒரு படி மேல பேசியிருக்கிறாரு. என் பொண்ணு மட்டும் ராத்திரியில இப்படி போனா நான் பெட்ரோல் ஊத்தி கொளுத்துவேன்னு சொல்லியிருக்கிறாரு. படிச்ச பட்டதாரியான வக்கீலான இவரே இப்படி பேசினாருன்னா படிக்காதவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? அதைத்தானே ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ முகேஷ் குற்றவாளியா இல்ல இந்த வக்கீல் குற்றவாளியான்னு உங்களுக்கே டவுட் வரும். டவுட்டே வேணாம், முகேஷ் சிங் மாதிரி குற்றவாளிகள் ஜெயிலுக்குள்ள இருந்தா அதே மாதிரி ஏகப்பட்ட குற்றவாளிகள் ஜெயிலுக்கு வெளியில இருக்காங்க. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி உசிலம்பட்டியில விமலா தேவிங்கிற பொண்ண அவர் அப்பா உயிரோட கொளுத்தினாரு. இதே மாதிரி சிவகங்கையில தமிழ் செல்வின்ற பொண்ண நண்பர்களோட அவர் அப்பா கொளுத்தினாரு. இது ரெண்டுத்துக்கும் என்ன காரணம்? இவங்க ரெண்டு பேரும் ஜாதி மாறி ஜாதி காதலிச்சதுதான் காரணம். அதுக்காக ஏற்பட்ட கௌரவ கொலை தான் இது ரெண்டுமே. ஏன்னா ஜாதி கௌரவம், ஆம்பளைங்க கௌரவம்னு எல்லாம் சேர்த்து பொம்பளைங்க கிட்ட தானே இருக்கு. அப்ப பொம்பளைங்களுக்குன்னு கௌரவம் எதுவும் கிடையாதா? அது எப்படி ஒரு பொண்ணு தான் யார் கூட வாழணுன்ற விஷயத்த தானே முடிவு பண்ணலான்ற ஒரு கோவத்தினாலதான் இந்த கௌரவ கொலைகள் நடக்குது. ஒரு பொண்ணு எந்த ட்ரெஸ் போடணும், எந்த வேலைக்கு போகணும், எப்ப வரணும், எப்ப போகணும்னு எல்லா விஷயத்தையுமே முடிவு பண்றது இந்த ஆம்பளைங்க தானே. என்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஆனா கூட ஒரு பொண்ணு பாதுகாப்பா நடமாடுறாளோ அன்னைக்கு தான் இந்தியா முழுமையா சுதந்திரம் அடைஞ்சதுன்னு காந்தி சொன்னாரு. ஆனா நாம என்ன பண்ணோம்? சுதந்திரம் வாங்கின ஒரு வருஷத்திலேயே காந்திய போட்டு தள்ளிட்டு காந்திய கொல்றதுக்கே சுதந்திரம் கிடைச்சதுன்னு பெருமையா மீசைய முறுக்கிக்கிட்டோம். பன்னெண்டு மணிக்கு பொண்ணுங்க வெளியில போகணும்னு சொன்ன காந்திய கொன்னுட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் கோழி குஞ்சு மாதிரி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கணும்னு முகேஷ் சொன்ன பேட்டியை மறைக்கிறதுக்கு நம்ம படாத பாடுபடுறோம். அப்படின்னா நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வைன்னு பாரதியார் சொன்ன வரிகள்லாம் என்ன பண்றது? பொண்ணுங்க குழந்தைங்களை பெத்துக்கிற மிஷின் கிடையாது. அவங்க எப்ப கல்யாணம் பண்ணணும், எப்ப கருத்தரிக்கணும்ன்ற எல்லா உரிமையும் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு பேசின பெரியார் பிறந்த நாடு இது. ஏதோ முகேஷ் சிங் கொடூர வழக்கு குற்றவாளிங்கிறதுனால நாம எல்லாம் திட்டி தீக்கிறோம். ஆனா நம் நாட்டு அரசியல்வாதிகள் பெண்களை பத்தி பேசின எல்லா பேச்சையும் பார்த்தா எல்லாம் முன்னூறு முகேஷ் தான். அதுலயும் சினிமா ஹீரோக்களை சொல்லியே ஆகணும். பொண்டாட்டி எப்படி இருக்கணும், பொம்பளைங்க எப்படி இருக்கணும், அம்மா எப்படி இருக்கணும், மாமியார் எப்படி இருக்கணும்னு கிளாஸ் எடுத்து கொல்லுவாங்க. அதுலயும் செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியேன்னு ஜீன்ஸ் பேண்ட் போட்ட தமிழன்கள்லாம் பண்பாட்டு பாட்டு பாடுவாங்க. இப்படி பொண்ணுங்க பொட்டு வச்சுக்கணும், பூ வச்சுக்கணும், நீளமா முடி வச்சுக்கணும், வழுக்கி விடுற மாதிரி தலைய தலைய சேலை கட்டணும், ஜீன்ஸ் போடக்கூடாது, செல்போன்ல பேசக்கூடாது, அதிகமா பேசக்கூடாது, அதுலயும் ஆண் நண்பர்கள் இருக்கக்கூடாதுன்னு ஏகப்பட்ட ரூல்ஸ் போடுற ஆம்பளைங்க என்ன பாகவதர் காலத்துல இருக்கிற மாதிரி கிராப்பும் வேட்டியும் போட்டுட்டா திரியுறாங்க? எல்லாம் ரைட்டு. பொம்பளைங்க எப்படி இருக்கணும்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை அட்வைஸ் பண்ற புண்ணிய வாங்களா? ஆம்பளைங்க எப்படி இருக்கணும்னு என்னைக்காவது ஒரு நாள் பேசிருக்கீங்களா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன பாஸ், போய் புள்ள குட்டிங்களை படிக்க வைங்க. அப்படியே நீங்களும் பெரியார் பாரதியார் புக்ஸ் எல்லாம் படிங்க. பொம்பளைங்க எப்படி இருக்கணும்ன்றத பொம்பளைங்களே முடிவெடுத்துப்பாங்க.